ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். கார்ட்போர்டு A4 size ஷீட்டும் வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இவ்வளோ A4 ஷீட்லாம் தேவைப்படாது, மினிமம் ஒரு ரெண்டு தான் தெரியும், ரெண்டு தான் அதுவே போதும். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா கார்ட்போர்டு எடுத்து அதில் நான் ஸ்கொயர் ஷேப்பர் வந்து ஸ்கொயர் ஷேப் மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கிறேன். நான் ஜஸ்ட்டு மார்க் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கேன், மெஷர்லாம் பண்ணலை, ஓகேங்களா? இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ கட் பண்ணிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு தான் நம்ம சென்டரில் கட் பண்ணுவோம்ல, அதேமாதிரி நான் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். நம்ம இதேமாரி நான் இன்னொரு பீஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன், A4 paper இருக்குல்ல, அதை எடுத்து நான் வந்து அது இதேமாரி லைன் இருக்குல்ல, லைன் போட்டுக்கிறேன், ஓகேங்களா? இதேமாதிரி நம்ம லைன் போட்டும் போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த லைன் நம்ம எதுக்குன்னா, இதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணாக ஃபோல்ட் பண்ணிட்டு, மூணாக போதும், மூணாக ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம ஸ்டிக் நேர நேராக இதேமாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும், ஓகேங்களா? இதேமாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டோமா, நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளே நம்ம இன்னொரு வேலை பார்த்துடலாமா? அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து நான் அதில் வந்து அடிச்சுக்கலாம். நான் பிளாக் கலர் பெயிண்ட் அதில் அடிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அடிச்சாச்சு. ஓகே, இது காயிற டயத்தில் நம்ம இன்னொரு வேலை பார்த்துட்டு போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, இதேமாதிரி நம்மக்கிட்ட ஒரு லைட்டான ஒரு கார்ட்போர்டு எடுத்து அதை நான் இதேமாதிரி வந்து சர்க்கிள் ஷேப் மாரி இப்படி நான் வந்து பண்ணிக்கிறேன், ஓகேவா? இப்படி பண்ணி இதேமாதிரி இப்படி பண்ணிவிட்டு ஃபெவிகால் வந்து உள்ளே போகிற அளவு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து அது சர்க்கிள் ஷேப் போட்டு கட் பண்ணி அதுக்குள்ளுக்குள்ளே பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் இதில், ஓகேங்களா? பட் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு மெத்தட் வச்சுருக்கேன். இதில் வந்து டேப், செலோ டேப் இருக்கலாம், கலர் டேப் கூட எடுத்துக்கலாம். வச்சு அதில் நான் வந்து உள்ளுக்குள்ளே A4 sheet இருக்கு இல்லைங்களா, குட்டியாக அதை ஒரு சர்க்கிளை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டோம். ஓகே, இது சைஸ் சரியில்லைன்னு கொஞ்சம் திருப்பி வச்சேன். ஓகே, இப்போ நம்ம வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதுக்கப்புறம் வந்து நம்ம பின்னாடி வந்து நான் எப்படி ஒட்டுறேன்னு பார்த்துக்கோங்க. அந்த லென்த்தாக நம்ம ஷீட் கட் பண்ணியிருந்தோம்ல, அந்த ஷீட்டெல்லாம் நம்ம எப்படி ஒட்டிக்கணும், நான் எப்படி ஒட்டுறேன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஓகே, இப்போ நான் அதெல்லாம் ஒட்டிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒட்டியாச்சு. இந்த அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி நம்ம வந்து இன்னொன்று ஒரு சின்ன ஸ்கொயர் ஷேப் இன்னொன்று ஒரு கார்ட்போர்டு கட் பண்ணி வச்சிருந்தோம்ல இதேமாரியே, அதுலேயும் நான் இதேமாரி ஒட்டிக்கிறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஒட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃபுல்லுத்துமே ஒட்டிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஒட்டியாச்சு. ஓகே, இது ரெண்டுத்துமே ஒட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னொன்று வந்து அதே மாதிரி ஒட்டணும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டணும். ஓகேங்களா? நான் எப்படி ஒட்டுறேன்னு பார்த்து தெரியும் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிக்கலாம். அப்புறமே நீங்கள் நிறைய ரொம்ப கொச்ச கொச்சன்னு ஒட்டினாலும் நல்லா இருக்காது. அந்த லெவல் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து பெருசாக பண்ணுறீங்கன்னா அந்த இதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ரொம்ப நிறைய ரொம்ப கம்மியாக ஒட்டினாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ரெண்டுத்தையும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சென்டரில் ஒட்டணும். சென்டரில் ஒட்டுறதுக்கு கோல்டன் கலரில் நம்ம ஒன்று பண்ணியிருந்தோம்ல, இது வந்து எங்கிட்ட கோல்டன் கலரில் ஒரு அட்டை இருந்துச்சு. உங்ககிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான அந்த இன்விடேஷன் கார்டு கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலர் A4 ஷீட்டில் ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் தெர்மாக்கோல் பீட்ஸ் இருக்குல்ல, 5 ரூபான்னு விற்பாங்களே, ஸோ அதுலேருந்து நான் ஒரே ஒரு பீஸ் வந்து எடுத்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு நம்ம சென்டரில் பேஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ தான் நல்லா பார்க்கறதுக்கு அது நல்லா தெரியும். இது நம்ம வந்து இப்போ பண்ணியிருக்கோம். அதை எடுத்து திருப்பி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதேமாரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் ஒட்டி பார்த்தேன். ரெண்டுத்தையுமே ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு பேப்பர் ஒட்டி பார்த்தேன். பட் அது ஸ்ட்ராங்காகவே இல்லை. ஸோ அதனால் வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டேப் இருக்கும்ல, செலோ டேப் வந்து ஒன்று இருந்துச்சு என்கிட்ட. சரி, அது குட்டியாக ஒட்டி பார்த்தா அதுவும் பெருசாக தெரியல. அதனால சரி நம்ம இதேமாரி நம்ம நான் சொன்னேன் இன்விடேஷன் கார்டு குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதேமாதிரி லைட் கார்ட்போர்ட்லாம் திக்காக இருக்கிற கார்ட்போர்ட்ஸ் கூட பண்ணலாம். அதை வந்து நல்லா நான் ஒட்டி வச்சுக்கிறேன். ஒட்டிட்டு நல்லா காய வச்சுருங்க. காஞ்சாலும் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நான் நல்லா காய வச்சுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு காய வச்சுட்டு தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுறது இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் இதேமாதிரி வந்து கோல்டன் கலரில் என்கிட்ட ஒரு லைனர் இருந்துச்சு, 3D liner நினைக்கிறேன். அதை எடுத்து நான் அப்படியே வந்து ஃபுல்லாக ஒட்டி வைக்கிறேன். இதேமாதிரி போட்டு வந்தது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சென்டரில் என்னாவது ஒரு ஃப்ளவர் கூட ஃப்ளவர் வாஷெல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டிலேயே செஞ்ச பேப்பர் ஃப்ளவர் தான் வச்சு பார்த்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுல்ல. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கிராஃப்ட் பண்ணலாம்னு சொல்லுங்கள். கிராஃப்ட்டை மட்டும் பண்ணலாமா இல்லை ஆர்ட் பெயிண்டிங்லாம் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். சரி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.